ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 2025ஆம் ஆண்டுக்கான ரயில்வே தேர்வு குரூப் டியிலேருந்து டாப் 25 கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 32,000 வேகன்சியில் நீங்களும் ஒரு நபராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் 1, எந்த வருடம் காங்கிரஸ் கட்சி பிரிட்டிஷ் அரசின் கீழ் ஆட்சி அமைத்தது? எந்த வருடம் காங்கிரஸ் கட்சி பிரிட்டிஷ் அரசின் கீழ் ஆட்சி அமைத்தது? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. சரியான ஆன்சர் ஆன்சர் பி தான், 1936ஆம் ஆண்டு. 1936ஆம் ஆண்டு. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், அறிவியல் பொது உடைமை கோட்பாடுடன் தொடர்புடையவர் யார்? அறிவியல் பொது உடைமை கோட்பாடுடன் தொடர்புடையவர் யார்? கீழே 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க, யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி தான், ரூஸ்வெல்ட். ஆன்சர் பி ரூஸ்வெல்ட். சரியா? மூன்றாவது கொஸ்டின், முகலாய பேரரசு அதன் பிராந்திய விரிவாக்கம் யாரின் கீழ் உச்சநிலை அடைந்தது? முகலாய பேரரசு அதன் பிராந்திய விரிவாக்கம் யாரின் கீழ் உச்சநிலை அடைந்தது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி பி. சரியா? அவுரங்கசீப். ஆன்சர் பி அவுரங்கசீப் அவர்களை தான் முகலாய அரசு பிராந்திய விரிவாக்கம் பண்ணாங்க. சரியா? நாலாவது கொஸ்டின், சலவை இயந்திரத்தின் இயக்க கோட்பாடு என்ன? சலவை இயந்திரத்தின் இயக்க கோட்பாடு என்ன? சரியான ஆன்சர் ஆன்சர் பி சவ்வூடு பரவல். ஆன்சர் பி சவ்வூடு பரவல். அஞ்சாவது கொஸ்டின், பெண்ணின் திருமண வயது என்ன? பெண்ணின் திருமண வயது என்ன? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி 18 வயது. ஆன்சர் சி 18 வயது. ஆறாவது கொஸ்டின், டேஸ் என்பது படிவுப்பாறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். டேஸ் என்பது படிவுப்பாறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ சுண்ணாம்புக்கல். ஆன்சர் ஏ சுண்ணாம்புக்கல். ஏழாவது கொஸ்டின், தேர்தல் கமிஷன் எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை மாற்றியமைக்கப்படுகிறது? தேர்தல் கமிஷன் எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை மாற்றியமைக்கப்படுகின்றது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றியமைக்கப்படுகிறது. சரியா? எட்டாவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய தபால் இணையம் எங்கு அமைந்துள்ளது? உலகின் மிகப்பெரிய தபால் இணையம் எங்கு அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் பாருங்க, answer A India. Answer A India. ஒன்பதாவது கொஸ்டின், இவற்றில் எது பூச்சிக்கொல்லி? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இதில் பாருங்க, இவற்றில் எது பூச்சிக்கொல்லின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், டிடிடி. டிடிடி. சரியா? இதுதான் சரியான ஆன்சர். பத்தாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் கீழ் மிகப்பெரிய அதிகாரம் பெற்றவர் யார்?
இந்திய அரசியலமைப்பின் கீழ் மிகப்பெரிய அதிகாரம் பெற்றவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ ஜனாதிபதி. ஆன்சர் ஏ ஜனாதிபதி. சரியா? 16வது கொஸ்டின், கிளைகோஜன் முக்கியமாக எங்கு சேமிக்கப்படுகிறது? கிளைகோஜன் முக்கியமாக எங்கு சேமிக்கப்படுகிறது? நம்ம உடம்புல எங்கே சேமிக்கப்படுது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ எலும்பு. ஆன்சர் ஏ எலும்பு. 12வது கொஸ்டின், நிலவிற்கு மனிதனை முதலில் அனுப்பிய நாடு எது? நிலவிற்கு மனிதனை முதலில் அனுப்பிய நாடு எது? சரியான ஆன்சர் பாருங்க. Answer A Russia. Answer A Russia. 13வது question, பின்வருவனவற்றில் இந்தியாவிற்கு பன்னாட்டு பரிமாற்றத்தில் அதிக லாபம் ஈட்டும் விவசாய பொருள் எது? பின்வருவனவற்றில் இந்தியாவிற்கு பன்னாட்டு பரிமாற்றத்தில் அதிக லாபம் ஈட்டும் விவசாய விளைபொருள் எது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தேயிலை. ஆன்சர் ஏ தேயிலை. 14. நேரடி அல்லது மறைமுக ஆற்றல் இதிலிருந்து பெறப்படுகிறது. நேரடி அல்லது மறைமுக ஆற்றல் இதிலிருந்து பெறப்படுகிறது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ சூரியன். ஆன்சர் ஏ சூரியன். 15. கௌதம புத்தர் செல்வாக்கின் கீழ் புத்த துறவியான தேவதாசி யார்? கௌதம புத்தர் செல்வாக்கின் கீழ் புத்த துறவியான தேவதாசி யார்? சரியான ஆன்சர் பாருங்க. Answer B Amarapalli. Answer A B Amarapalli. 16. சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி வியாழன். ஆன்சர் பி வியாழன். 17வது கொஸ்டின், சார்மினாரை எங்கு காணலாம்? சார்மினாரை எங்கு காணலாம்? சரியான ஆன்சர் பாருங்க. Answer D Hyderabad. Answer D Hyderabad. 18. PV Sindhu dash ஒரு விளையாட்டு வீராங்கனை. PV சிந்து டேஸ் ஒரு விளையாட்டு வீராங்கனை. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி பூப்பந்தாட்டம். ஆன்சர் சி பூப்பந்தாட்ட வீராங்கனை தான் PV சிந்து. 19வது கொஸ்டின், லாலா லஜபதி ராய் எதை எதிர்த்து நடத்திய போராட்டத்தின் போது மரண அடியில் பாதிக்கப்பட்டார்? லாலா லஜபதி ராய் எதை எதிர்த்து நடத்திய போராட்டத்தின் போது மரண அடியில் பாதிக்கப்பட்டார்? 19வது கொஸ்டின், ஆன்சர் ஏ சைமன் குழு. ஆன்சர் ஏ சைமன் குழு. அடுத்த கொஸ்டின் 20. பின்வருவனவற்றில் எந்த துறைமுக பட்டினம் பெரிய அளவில் வெளிநாட்டு வணிகத்தை கையாளுகிறது? பின்வருவனவற்றில் எந்த துறைமுக பட்டினம் பெரிய அளவில் வெளிநாட்டு வணிகத்தை கையாளுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க. Answer A Mumbai. Answer A Mumbai. 21வது question, இந்தியாவின் முதல் பெண் ரயில்வே அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் ரயில்வே அமைச்சர் யார்?
சரியான ஆன்சர் பாருங்க. Answer A Surekha. Answer A Surekha. 22. இந்திய ரயில்வே தந்தையின் யார்? இந்திய ரயில்வேயின் தந்தை யார்? ஆன்சர் ஏ டல்ஹவுசி பிரபு. டல்ஹவுசி பிரபு. 23வது கொஸ்டின், இந்திய ரயில்வே எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? இந்திய ரயில்வே எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? சரியான ஆன்சர் ஆன்சர் சி 1951ஆம் ஆண்டு தான் இந்திய ரயில்வே தேசியமயமாக்கப்பட்டது. 24வது கொஸ்டின், நோபல் பரிசு எந்த தினத்தில் வழங்கப்படும்? நோபல் பரிசு எந்த தினத்தில் வழங்கப்படும்? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி டிசம்பர் 10 அன்று தான் நோபல் பரிசு வழங்குறாங்க. சரியா? டிசம்பர் 10. 25. இந்தியாவின் நயாகரா என்று அழைக்கப்படும் அருவி எது? இந்தியாவின் நயாகரா என்று அழைக்கப்படும் அருவி எது? சரியான ஆன்சர் பண்ணுங்க. Answer B Hogenakkal. Answer B Hogenakkal. சரியா?